எவ்வளோ துணி துவைச்சாலும் ஒரு கல்யாண பத்திரிக்கை இருந்தால் கவலையே இல்லைங்க. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்பில் கிச்சன் வேலைகளை ஈஸியாகவும் குயிக்காகவும் முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஸ்காட்ச் பிரைட் எடுத்திருக்கேன். இது பாத்திரம் தேய்க்க மட்டும் கிடையாதுங்க. இதை இப்படி கூட யூஸ் பண்ணலாம். இதனால நம்மளோட காசு ரொம்ப மிச்சமாகும். அது எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் டைப்பில் இருக்கிற ஸ்காட்ச் பிரைட்டை ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு கத்தியோ பிளேடோ வச்சு நீங்கள் நல்லா இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இதோட ஓரப்பகுதிகளை மட்டும் விட்டுடுங்க. இப்போ நடுவில் மட்டும் இருக்கிற மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்பாஞ்ச் இருக்கிற மேலோட்டமாக இதை இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த ஸ்பாஞ்சை ஃபுல்லாக கட் பண்ணாமல் மேலோட்டமாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபுல்லாக கட் பண்ணாதீங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த சின்ன துண்டை இன்னொரு வீடியோவில் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதையும் நீங்கள் தூக்கி போடாமல் வச்சுருங்க. இப்போ நான் எதுக்கு இது ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். என்னதான் நம்ம வீட்டில் வாஷிங் மிஷின் இருந்தாலும் கையில் நம்ம ஒரு சில நேரம் துணி துவைப்போங்க. இதனால நம்ம துணி துவைக்கிற soap எல்லார் வீட்லேயும் இருக்கும். இந்த சோப்பை இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வைக்கும்போது தண்ணியில் பட்டு பட்டு ஊறி அந்த soap ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். எல்லா சோப்புமே அந்த டப்பாலே போயிடுங்க. சில நேரம் அந்த டப்பாவோட அடிப்பகுதி, நம்ம வைக்கிற ஷெல்ஃபுன்னு எல்லா இடத்துலையும் இந்த soap பட்டு பட்டு அந்த இடமே அசிங்கமாக போயிடும். இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு இந்த ஸ்பாஞ்சை யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்பாஞ்ச் மேலே நீங்கள் soap வைக்கும்போது soap எல்லாம் ஒட்டுனாலும் இந்த ஸ்பாஞ்சிலே நின்றுடும். அடியில் அந்த ஷெல்ஃபில் எங்கேயும் கரை ஆகாது. அப்படியே ஈரமான சோப்பை நம்ம இந்த ஸ்பாஞ்சில் வச்சாலும் அடுத்த நாள் துணி துவைக்க நம்ம ஊற வைப்போம். அந்த டைமில் இந்த ஸ்பாஞ்சை தண்ணியில் போட்டு நல்லா இது போல் அலசி எடுத்தீங்கன்னா அந்த soap எல்லாமே அந்த தண்ணியில் கலந்துரும். இதனால நம்மளோட soap எதுவும் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. Soap டப்பா வாங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இதையும் வாங்கி வச்சுக்கோங்க. இதனால உங்களோட soap ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இதை நீங்கள் துணி துவைக்கிற சோப்புக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் குளிக்கிற சோப்லேயும் இதே மெத்தடில் சோப்பை வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நான் அடுத்த டிப் என்னன்னு சொல்ல போகிறேன். அடுத்த டிப்புக்கு நான் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாயை ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட காம்புகளை நம்ம எடுத்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். அப்போ தான் அந்த பச்சை மிளகாய் ரொம்ப நாளைக்கு அழுகி போகாமல் இருக்கும். அதுக்காக செய்வோம். அப்படி நம்ம கிள்ளி எரியும் போது இந்த காம்புகளை குப்பையில் போடுவோம். அப்படி செய்யாதீங்க. இந்த காம்புகளை நம்ம வீட்டில் சூப்பராக மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இந்த பச்சை மிளகாய் காம்பு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனுங்கிறதுனால 2 டைம் காமிச்சிருக்கேன். இதில் இந்த காம்புகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த தண்ணியை நம்ம சூடு பண்ண போகிறோம். இந்த பாத்திரம் சின்னதாக இருக்கிறதுனால வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா இது போல் கொதிச்சு வரணும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா சூடு குறைஞ்சதுக்கப்புறம் தான் பயன்படுத்தணும். இந்த தண்ணியில் நம்ம போட்டிருக்க பச்சை மிளகாய் காம்பில் நல்ல ஒரு காரத்தன்மை இருக்கும். இந்த மஞ்சத்தூளில் அதிகமான ஒரு வாசனை இருக்கும். இந்த ரெண்டும் சேரும்போது இது ஒரு விதமான நெடியை ஏற்படுத்துங்க. இப்போ இந்த தண்ணியோட சூடு நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணலாம். இது நல்லா சூடு குறைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் எறும்பு தொல்லை இருக்குது, இல்லைன்னா எறும்பு புத்துலாம் இருக்குது, எறும்பு சாக்பீஸ் போட பயமாக இருக்குது, குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இதோட வாசனைக்கு கொஞ்சம் கூட எறும்பு உங்கள் வீட்டு பக்கம் வராது. ஏன்னா இந்த தண்ணியில் இருக்க ஒரு வித நெடி, ஒரு வித காரத்தன்மை அந்த எறும்புகளால் அந்த இடத்துல இருக்க முடியாது, ஓடி போயிடும். அது மட்டும் இல்லை, மறுமுறை இந்த இடத்துல அந்த எறும்புகள் புற்று மாதிரி கட்டவே கட்டாது. இது நீங்கள் பல்லி விரட்டுறதுக்கும் பயன்படுத்தலாம். எறும்பு தொல்லை பல்லி தொல்லைக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சேஃபான ஒரு ஐடியா. அடுத்து நான் ஒரு மொபைல் ஃபோன் எடுத்திருக்கேன். இந்த ஃபோனை நம்ம ஆன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃபோனில் இருக்க டார்ச் லைட்டை ஆன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டார்ச் லைட்டை பயன்படுத்தி இன்றைக்கி சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான் சொல்ல போகிறேன். நம்ம யூஸ் பண்ணுற க்ரீமாக இருக்கலாம், இல்லைனா ஷாம்புலாம் இந்த மாதிரி வெள்ளை கலர் டப்பாவில் வரும். இந்த டப்பா நல்லா திக்காக இருக்கும். உள்ளே இருக்கிற ஷாம்பு வெளியில் தெரியவே தெரியாது. இந்த ஷாம்பு எந்த அளவு இருக்குது, இந்த டப்பாவில் ஷாம்பு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க இந்த டார்ச் லைட்டை யூஸ் பண்ணலாம். இது போல் மொபைல் டார்ச்சில் இந்த ஷாம்புவை வச்சு விட்டுருங்க. இந்த வெளிச்சம் படக்கூடிய இந்த இடம் வரைக்கும் தான் இப்போ ஷாம்பு இருக்குது. அதாவது இந்த டப்பாவில் காலியாகிற ஸ்டேஜில் தான் ஷாம்பு இருக்குது. இது போல் உங்களோட ஷாம்பு எவ்வளோ இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க நீங்கள் இந்த மொபைலை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாங்க. இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம். அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு ஐடியா. நம்ம எல்லாரும் துணியெல்லாம் துவைச்சி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்துகிட்டு வந்த துணி இந்த மாதிரி ஒரு டப்புலையோ இல்லைனா சேர்லையோ இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சில நேரம் நமக்கு டைம் இருக்காது, அதிகமான வேலை இருந்துகிட்டு இருக்கும். சில நேரம் சில பேருக்கு துணி துவைக்கிறத விட துணி மடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்ன கேட்டால் உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத வேலை துணி மடிக்கிறது தாங்க. என்ன மாதிரி உங்களில் யாருக்காவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த துணியை குயிக்காக மடிக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக மடித்து அழகாக அடுக்கி வைக்கிறதுக்கும் இந்த ஒரு invitation card இருந்தால் போதும். இந்த கார்டை இந்த மாதிரி டிஷர்ட்டோட பின்பக்கம் திருப்பிட்டு அதுக்கு மேலே வச்சுட்டு இது போல் நீங்கள் மடித்து எடுத்தீங்கன்னா டக்குன்னு மடிச்சிடலாங்க. நீங்கள் கேட்கலாம், இதை சாதாரணமாக நம்ம இது போல் மடித்து எடுக்கலாமேன்னு. அப்படி செஞ்சோன்னா அந்த போர்ஷனை நம்ம ஈவனாக பிரித்தோமான ஒரு டவுட் இருக்கும். அதை திருப்பி திருப்பி நம்ம மடித்து மடித்து சரி பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இது போல் ஒரு invitation card இருந்தால் நடுவில் வச்சுட்டு ரெண்டு சைடு மடித்து எடுத்தீங்கன்னா டிஷர்ட்டாக இருக்கலாம், நீங்கள் போடுற குர்த்தி சுடிதார்னு எதுவாக இருந்தாலும் ரொம்ப குயிக்காக மடிச்சிடலாம். டிஷர்ட்டு, குர்த்தி, நம்ம யூஸ் பண்ணுற நைட்டி ஜென்ஸோட ஷர்ட்டுன்னு எல்லாத்தையும் டக்குன்னு மடிக்கிறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இனி நீங்கள் துணி மடிக்காமல் உங்கள் சேர்லையோ டப்புலையோ துணி காத்துட்ருக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப குயிக்காக துணி மடிக்கிறதுக்கு ஒரே ஒரு invitation card இருந்தால் போதும், உங்களோட வேலை டக்குன்னு முடியும். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அடுத்த டிப்பு, நம்ம செய்கிற குருமா குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கெல்லாம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். சில நேரம் நம்ம வீட்டில் தேங்காய் இல்லை அப்படிங்கிற சமயத்தில் இந்த 3 பொருட்கள் இருந்தால் போதுங்க. நீங்கள் செய்கிற கிரேவி தேங்காயோட டேஸ்ட்டை அப்படியே உங்களுக்கு கொடுக்கும்.
அது என்ன பொருள்னா வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு, இந்த 3 பொருட்களும் தான்.
இந்த 3 பொருட்களையும் எண்ணெயில் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஊற்றி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திங்கன்னா தேங்காயோட டேஸ்ட்டு அப்படியே நமக்கு குழம்புல கிடைக்கும். இப்போ நான் காரக்குழம்பு தாங்க செஞ்சிட்ருக்கேன். இது கோவக்காய் போட்ட காரக்குழம்புங்க. நீங்கள் காரக்குழம்பாக இருக்கலாம், மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, குருமா குழம்பு எதுவாக இருந்தாலும் தேங்காய் இல்லை அப்படின்னாலோ இல்லை தேங்காய் உங்கள் உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னு நினச்சிங்கனாலோ இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். சில நேரம் நம்ம வாங்குகிற பொருட்கள் இந்த மாதிரி டப்பாவில் வருங்க. இதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இது ஒட்டலாம் முடியாது. இதை நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு தான் க்ளோஸ் பண்ணணும். ரப்பர் பேண்ட் போட்டாலும் அங்கங்கே இதில் கேப் இருக்கும். இதனால இதுக்குள்ளே ஏதாவது பூச்சியெல்லாம் போய் உக்காந்துக்கும். இந்த டப்பாவை நம்ம பூச்சி எதுவும் போகாமல் மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா பார்க்கலாம். இந்த டப்பா உள்ளே இருக்கிற இந்த ஃபாயில் பேப்பரை லேசாக இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. பிரித்து விட்டுட்டு இந்த டப்பாவில் இருக்க அந்த 4 பகுதியையும் இந்த மாதிரி அதுக்குள்ளே நுழைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நான் 3 பகுதியை மட்டும்தான் நுழைச்சி விட்டுருக்கேன். நான் கடைசியாக இருக்கிற இந்த கவரை மடிக்கிறதுக்கு முன்னாடி இதை மறக்காமல் செய்யணும். இது என்னென்னா நான் விரல் வச்சு அமுக்கிறேன் பாருங்கள். இது போல் இதை அமுக்கி எடுத்துக்கோங்க. இந்த டப்பாவை நல்லா அமுக்கி எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் கடைசியாக விட்டுருக்க இந்த கவரை நம்ம இது போல் க்ளோஸ் பண்ணலாம். இது நல்லா ஏர் டைட்டாக லாக் ஆன மாதிரி ஆயிடுங்க. இப்போ ஃபைனலாக நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது சீல் பண்ண மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே எந்த பூச்சி பொட்டும் உள்ளே நுழையாது. நம்மளோட பொருட்களும் வீணாக போகாமல் இருக்கும். பாருங்கள், இது எந்த அளவு பார்க்கவே அழகாக நீட்டாக இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி டப்பா யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.